श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அதிகார பரிக்ரஹ பத்ததி ஸ்லோகம் 148. பாதாவனி பிரச்சலசாமரபிருந்தमध्ये भद्रासनास्तरगता भवती विरेजे आकीर्णदिव्यसलिले कटके सुमेरोः அம்போஜினீவ கலஹாயிதஹம்சயூதா. பதபதார்த்தம். ஹே பாதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, பிரச்சல அசங்கிக் கொண்டிருக்கின்ற, சாமர பிருந்த சாமரங்களின் சமூகத்தினுடைய, மத்தியே நடுவில், பத்ராசன சிம்ஹாசனத்திலிருக்கின்ற, ஆஸ்தர மெத்தையை, கத அடைந்திருக்கின்ற, பவதி நீயானவள், ஆகீர்ண பரப்பப்பட்ட, திவ்ய சிரேஷ்டமாயிருக்கின்ற, சலிலே ஜலத்தையுடைத்தாயிருக்கின்ற, சுமேரோஹோ மேரு பர்வதத்தினுடைய, கடகே தாழ்வரையில், கலஹாயித சண்டை போட்டு கொண்டிருக்கின்ற, ஹம்ச ஹம்சங்களுடைய, யூதா கூட்டத்தை உடைத்தாயிருக்கின்ற, அம்போஜினீவ தாமரையோடை போல, விரேஜே விளங்கினாய் அப்படின்னு ஒரு உபமாலங்கார ஸ்லோகமாக இது கொடுத்துருக்கார். இப்போ என்னென்னா இது ஒரு வர்ணனை, எப்படி இருக்க பாதுக சிம்மாசனத்தில் ஏழி இருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஒரு இப்போ வந்து ஒரு மேருமலை மாதிரி இருக்கக்கூடிய படியில், அதாவது இப்போ ஒரு சிம்மாசனம் அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். ஒரு 10 படி இருக்கும், அதுக்கு மேலே சிம்மாசனத்தில் உட்கார்ந்துட்டுருப்பா ராஜாவோ அல்லது ராணியோ. அந்த 10 படி மேலே ஏறி போனால் தான் அந்த சிம்மாசனம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிம்மாசனத்தில் பட்டு விரித்து அது மேலே பாதுகையானவள் இப்போ உட்காந்துட்டுருக்கா. அதாவது ராமனோட பாதுகையை ஏழை பண்ணியிருக்கா இப்போ அங்கே. இந்த படிகளோடு நம்ம இதை சேர்த்து பார்த்தோன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மலை மாதிரி இருக்கா மாதிரி இருக்கும். மலையோட அந்த கூம்பான வடிவம் மாதிரி இருக்கும். இப்போ சுவாமி அதுதான் இங்கே வர்ணிக்கிறார். இந்த மலை மாதிரி இருக்கிற ஷேப்பில் இருக்கிற அந்த சிம்மாசனம் இருக்கே அதுதான் மேருமலை. இது என்ன மலைன்னா மேருமலை. இந்த மேருமலையோட உச்சியில் ஒரு தாமரை குளம் மாதிரி இருக்குது. அதாவது இந்த சிம்மாசனத்தில் விரிச்சிருக்கா இல்லையா, அது வந்து ஒரு வெண்பட்டு மாதிரியான வஸ்திரம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு குளம் மாதிரி இருக்குது. அந்த குளத்துக்கு நடுவில் செக்கச்செவந்த ஒரு தாமரைப்பூ மாதிரியானதாக இருக்காளாம் பாதுகை.
ஆக ஒரு சிம்மாசனம், 10 படிக்கு மேலே ஒரு சிம்மாசனம், அந்த சிம்மாசனத்தில் வெண்பட்டு விரித்து அதுக்கு நடுவில் ரத்னங்கள் பதிச்ச இந்த பாதுகை இருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு மேருமலையில் ஒரு குளம், அந்த குளத்துல ஒரு தாமரை பூத்திருக்கா மாதிரி இருக்குது அப்படிங்கிற. இப்போது இந்த சுத்தீவிர நின்றுட்டு எல்லாரும் வெண் சாமரம் வீசுகிறா இல்லையா, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த குளத்துல ஹம்சங்கள்லாம் இருக்கும். அதாவது அந்த ஹம்ச பட்சிகள்லாம் அதெல்லாம் வந்து சுற்றி இருக்கா மாதிரி இருக்குது. அந்த சாமரம் ஒரு ஒரு தடவையும் இப்படி வீசும்போது ஒன்றுத்தோட ஒன்று இடிக்கிறத பார்த்தானா அன்னப்பட்சிகள் ஒன்றோட ஒன்று மோதிண்டு சண்டை போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு. இதில் என்ன, இது வந்து ஒரு கவி வர்ணனை. இது இதில் ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, சாமர பிருந்த அப்படின்னு ஒரு பதம் போடுறார். அதாவது சாமரங்களின் சமூகத்தினுடைய, அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் சாமரம் வீசுகிறா இல்லை, அத்தனை பேருக்கும் அவ்வளோ ஆசையம் பாதுகைக்கு கைங்கரியம் பண்ணணும்னு. அதனால கூட்டங்கள் சமூகத்தினுடைய அத்தனை பேர் வந்து சாமரம் வீசுறாளாம். ஆக அத்தனை பேரும் அந்த கைங்கரியத்துக்கு ஆசைப்படுறா. இப்படி இப்படி இந்த சாமரம் வீசுறது எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு மேருமலையில் ஒரு குளத்துல பூத்து இருக்கக்கூடிய அந்த தாமரையை சுற்றி ஹம்சங்கள் வட்டமிடுற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு அழகான கவி வர்ணனையாக சுவாமி நமக்கு இதை கொடுத்துருக்கார். இது அப்படியே கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நம்ம ரசித்தோம் அப்படின்னா, அடியனுக்கு என்ன புலப்பட்டது அந்த மாதிரி கண்ணை மூடின்னு இதை யோசிக்கும்போது அப்படின்னா, அது அப்படியே ஸ்ரீசடாரியோட அமைப்புன்னு புரிஞ்சுது. நம்ம சடாரியானது எப்படி இருக்குது, நம்ம கோவிலெல்லாம் போனால் சடாரி வாங்கிக்கிறோமே, அந்த சடாரியோட அமைப்பு எப்படி இருக்குது, இதே மாதிரி ஒரு மலை மாதிரி, அதுக்கு மேலே பாதுகை ஏழு இருக்கா, அந்த பாதுகையோடு இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ சடாரிக்கு சாமரம் போடுறா. இது வந்து அப்படியே நம்ம யோசித்து பார்த்தோன்னா நமக்கு புரியும் பாதுகை எப்படி எழுதியிருந்தா அப்படின்றது. நம்ம அங்கே போய் அயோத்தியில் சேவிக்கவே இல்லையே அப்படின்னு நமக்கு குறையே வேண்டாம். இங்கே நம்ம கண் எதிர்க்க இருக்கிற இந்த ஸ்ரீசடாரியை சேவிச்சாலே அது தெரியுங்கிறது மனசுக்கு பட்டுது. இப்போ என்னென்னா, அந்த மாதிரி ஸ்ரீசடாரிக்கு சாமரம் போடுவாளா அப்படின்னா போடுவா. எப்போ போடுவா அப்படின்னா, பெருமாளோட இருக்கும்போது ஸ்ரீசடாரிக்கு சாமரம் கிடையாது. பெருமாளை விட்டு தனியாக வெளியில் ஏழும்போது, இப்போது ஆண்டவன் அல்ல ஐஷிங்கர் இவாள்லாம் வந்து மங்களாசாசனம் அப்படின்னா அவள் ஒரு இடத்துல இருப்பாள். அந்த இடத்துக்கு பெருமாளோட சத்திர சாமர மரியாதையோட போய் ஸ்ரீசடாரி அங்கே ஆகும். அந்த மாதிரி ஸ்ரீசடாரி பெருமாளை விட்டு வெளியில் வரும்போது ஸ்ரீசடாரிக்கு இது உண்டு, சாமரம் உண்டு. ஆக இப்போ பார்த்தோன்னா பெருமாளை விட்டு தனியாக இருக்கிற பாதுகை தான். அதனால் பாதுகைக்கு சாமரம் வீசுறது அப்படிங்கிறது இது வந்து அடி எனக்கு மனசுக்கு பட்டுது. இது சுவாமியோட திருவுள்ளம் என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதை ஒரு நிமிஷம் கண்ணை மூடிண்டு சேவிச்சோம் அப்படின்னா அந்த சடாரியோட அமைப்பு அப்படியே நமக்கு புரியும். அது ஆக ஸ்ரீ சடாரிக்கு எப்படி சாமரமானது வீசப்படுறதோ அதே மாதிரி அங்கே பாதுகைக்கு வீசியிருக்கா. இப்போ நமக்கு எவ்வளோ பாக்கியம் பாருங்கோ. இப்போ ஆண்டவன் ஐஷிங்கர்லாம் ஏழும்போது மங்களாசாசனத்தும் போது நம்ம கூட இருந்து சேவிக்கணும் அப்படிங்கிறது எதுக்கு, அது எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு ஆடட் பாயிண்ட். பாதுகைக்கு எப்படி சாமரம் போடுறான்றத அந்த கோசலவாசிகளாக இருந்து நம்ம சேவிச்சதில்லை. ஆனால் இன்னைக்கு கூட நம்மளால் அதை சேவிக்க முடியும் அப்படிங்கிறதே நம்மளுடைய சுகிருதம் தான். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறது என்ன அப்படின்னா, பாதுகையானவளுக்கு அவ சாமரம் வீசினது எப்படி இருந்தது அப்படின்னா, மேருமலையில் தாமரை குளத்தில் பூத்த தாமரைக்கு அன்னபக்ஷிகள் சுற்றி வட்டமிடுற மாதிரியாக இருந்தது அப்படின்னு ஒரு கவி வர்ணனையாக இந்த ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்துருக்காரு அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.